கடவுளே, இன்னைக்கு கூட்டம் நம்ம கடைக்கு குமிஞ்சிரணும். வர்றவங்க எல்லாரும் எனக்கு தச்சுதா உனக்கு தச்சுதான்னு நம்ம கிட்ட கெஞ்சணும், நம்ம திணறணும்.
கிழிஞ்சதை கொடுத்தா தச்சதே கொடுப்பேன்.
யாரா அது? கண்ணுக்கு முன்னாடி பேச மாட்டாங்க போல இருக்கு. கடவுளே, நான் சொன்னதை காதுல வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். எப்படியாவது இன்னைக்கு ஆளுகளை துணியோட நம்ம கடைக்கு விட்டுரு. எம்பிட்டு நேரம் எப்படி உட்கார்ந்து இருக்கிறது? சுலோச்சனா அக்காக்கு ஒரு போன பண்ணுவோம். ஹலோ அக்கா, சுலோச்சனா அக்கா.
ஹலோ யாரு, எங்க இருந்து பேசுற, என்ன வேணும்?
எங்க இருந்த அக்கா? நான் பவுலோஸ் பேசுறேக்கா.
அட பவுலோசா, பவுலோஸ் அடுத்த வாரம் குறி காசு தரேப்பா.
குறிக்காசா? அக்கா, நான் குழுவுல இருந்து கூப்பிடல.
வேற யாரு?
ஏக்கா, நான் தாக்கா பிளவுஸ் ஃபேமஸ் பவுலோஸ் டெய்லர் பேசுறேக்கா.
மர்க்கா சொல்லு,
பிளவுஸ் ஃபேமஸ் பவுலோஸ் டெய்லர் பேசுறேக்கா.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
பிளவுஸ் ஃபேமஸ் பவுலோஸ் டெய்லர் பேசுறேக்கா.
அட டைலர் தம்பியா, என்னப்பா என்ன விஷயமா பேசிருக்க? நான் கூட குழுக்கார பையன் நினைச்சுட்டேன். சரி நீ சொல்லு.
அக்கா, நீங்க தானே சொன்னீங்க யூனிஃபார்ம் தைக்கணும்னு சொன்னீங்கல்லக்கா.
ஏப்பா நான் படிப்பு நிறுத்தி எத்தனை வருஷம் ஆச்சு, எப்படி பள்ளிக்கூடம் போகுதுப்பா?
உங்களுக்கு இல்ல, உங்க பிள்ளைக்கு தாக்கா நீங்க சொல்லியிருந்தீங்கல்லக்கா யூனிஃபார்ம் ட்ரெஸ் தைக்கணும்னு. இங்க பாருங்க, இப்ப நான் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறேன். இந்த நேரத்தை விட்டு பிட்டிங்களாக்கா அப்புறம் என்ன கையில கூட பிடிக்க முடியாது பாத்துக்கோங்க. கொண்டு வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தை தச்சு கொடுத்துருவேன்க்கா.
ஏப்பா அடுத்த வருஷம் ஸ்கூலுக்கு போறதுக்கு இந்த வருஷமே நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற. இந்த வருஷம் அவ படிக்கிற படிப்புக்கு அவ ஃபெயில் ஆவாளா பாஸ் ஆவாளான்னே தெரியல. இந்த வருஷம் அவ தச்சு கொடுத்த பாவாடையில பிட்டா வேணா அந்த போய் கிடக்கு, கொண்டு வரேன் தச்சு கொடுக்குறியா?
இங்க இருக்கக்கா, எல்கேஜில எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் ஃபெயில் ஆக்க மாட்டாங்க யாரையும். அதனால என்னைக்குமே நம்ம வந்து முன்கருத்தலோட இருக்கணும்க்கா. நீங்க முன்னாடியே கொண்டுட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அப்புறம் வேற ஆள் வாங்கினதுக்கு அப்புறம் தச்சு தரல தச்சு தரலன்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது சொல்லிட்டு. ஆமா,
நீ தச்சு கொடுத்த பிளவுஸ் இங்க கிழிஞ்ச மாதிரி இருக்கு. முதல்ல நான் அதை எடுத்துக்கிட்டு வரேன், அதை சரி பண்ணி கொடு. நீ அதுக்கப்புறம் போவியா என் மகளுக்கு பிளவுஸ் தைக்க.
சரி, இந்த பச்சை பிளவுஸ்கார சாந்தி அக்காவுக்கு ஒரு போன போடுவோம். ஹலோ
ஹலோ,
என்னடி வாய்ஸ் இது?
சாந்தி அக்கா,
யாரு?
நான் தாக்கா பிளவுஸ் பவுலோஸ் பேசுறேக்கா.
அட என்னடா இந்நேரத்துல போன் போட்ட?
என்ன அக்கான்னு கூப்பிட்டா மரியாதைக்கு அதுக்குன்னு வாடா போடான்னு கூப்பிடுறாங்க. ஒண்ணும் இல்லக்கா, பிளவுஸுக்கு ஆரி ஒர்க் பண்ணிரட்டுமாக்கா?
ஆரி ஒருக்க நான் ஒரு போட்டோ விட்டுருக்கேன் பாரு, அதை பார்த்து பண்ணு.
கிழிஞ்சு போச்சு. போட்டோ விட்டுருக்கியா? போட்டோ பாக்குறதுக்கு முன்னாடியே பிளவுஸே தச்சு முடிச்சுட்டேன். ஐயாக்கா, எப்பக்கா விட்ட போட்டோ? எனக்கு வரவே இல்ல.
ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடியே விட்டுட்டேன்.
2 மணி நேரம் யார் கையில கொடுத்து விட்ட?
ஏன் வாட்ஸ்அப்ல கொடுத்துருக்கேன்டா.
ஏக்கா, நீ நேரா கடைக்குள்ள கொண்டு வந்து கொடுக்கணும், இல்ல எங்க வீட்டாளுகிட்ட யாராச்சும் கொடுத்துக்கணும். நீ பாட்டுக்கு வாட்ஸ்அப் என்கிட்ட கொண்டே கொடுத்தீங்கன்னா நான் எந்த வாட்ஸ்அப் என்ன பாத்துக்கா வாங்கிக்கிட்டு இருக்கிறது?
ஏலே உனக்கு வாட்ஸ்அப் இருக்குதா இல்லையாடா போன்ல?
போன் இல்லையா?
என் போன்ல வாட்ஸ்அப் இருக்கான்னு தெரியலேக்கா. போட்ட எதுலதான் நீ விட்டேன்னு சொல்லு.
ஏடா வாட்ஸ்அப்லவே வந்தேன், அத டச் டச் பண்ணுவோம்ல அந்த போனுல.
சரி, எதுலயோ ஒண்ணு நீ விட்டுட்டு போ. நான் போட்டோவும் பாக்கல ஒன்னையும் பாக்கல. உனக்கு ஆரி ஒர்க் பண்ணணும்ல.
ஆமா ஆமா பண்ணணும், அது கைக்கு மட்டும்தான் பண்ணணும் என்ன? ஆமா முதுகுக்கெல்லாம் பண்ணிடாத, நல்லாவே இருக்காது.
ஐயோ, முதுகுக்கு பண்ணுனாலே நல்லா இருக்காதுங்குது, இது உடம்பு மொத்தம் பண்ணி வச்சுட்டேனே. ஐயோ, இந்த ட்ரெண்டிங் வேற சொன்னேன், என்ன பண்றது? ஐயாக்கா இங்க பாருங்க, இந்த கைக்கு மட்டும் முதுகுக்கு மட்டும் தனித்தனியா வச்சோம்னாக்க இப்ப ட்ரெண்டிங் கிடையாதுக்கா. உடம்பு முழுக்க அந்த ஆரி ஒர்க் பண்ண அதுதாக்கா இப்ப ட்ரெண்டிங். நீங்க என்ன வயசான அந்த காலத்து ஆள் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஏடா தம்பி
உங்களுக்கு தான் இன்னும் வயசாகலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நீ சரி, நீ இப்படி சொல்லிவிட்ட, அப்புறம் என்ன செய்ய பண்ணு?
உடம்பு மொத்தம் பண்ணிடுறேன் என்னக்கா?
என்னை பார்த்தா அப்படி தெரியலையா?
வயசானவங்க மாதிரி உங்களை பார்த்தா தெரியுது. நீங்க கண்ணாடியில பாக்குறதா இல்லையா நீங்க?
மாமா எப்ப இப்படி தந்தா சொல்லுவாரு. ஐயோ சரிடா, அப்படி பார்த்து நல்லா பண்ணிடுன்னு.
சரி சரி சரி, தச்சு வச்சிருக்கேன், சாயந்தரம் வந்து வாங்கிக்கங்க என்ன.
சரி நல்லா தையி.
ஒரு டெய்லரு சின்னதா ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா அவங்க தெருவுல இருந்து டெய்லர் வீடு வர்ற வரைக்கும் கத்திக்கிட்டே வர்றது, இந்த டெய்லர் சரியா தைக்கல, இந்த டெய்லர் சரியா தைக்கலன்னு. ஏதாவது ஒரு டெய்லர் நல்லா தச்சு கொடுத்துருந்தாங்கன்னா இங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சொல்ல மாட்டாங்க, நல்லா தச்சு கொடுத்துருக்காரு இந்த டெய்லர்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நம்ம பேரை கெடுக்கிறதுக்குன்னே நாலு பேர் திரியிறாங்கப்பா.
ஒரு நாளைக்கு ஒரு ஜாக்கெட் தைக்கிறது, அதுக்கு மிஷினை போட்டு வெளியில போட்டு பாக்குறவனுக்கு பெரிய தையக்கார மாதிரி காமிச்சுக்கிறது.
இவன் வேலைக்கு போலையா? யாரு பேசுறது? வாங்கம்மா வாங்க.
வந்துகிட்டே இருக்கிறேன், வந்துகிட்டே இருக்கிறேன்.
எனக்கு தெரியுமே, போன ட்ரிப் நீங்க பிளவுஸ் தச்சு வாங்கிட்டு போகும்போதே திருப்பி வருவீங்கன்னு எனக்கு தெரியும்.
தெரிஞ்சு ஏன் அப்படி நாசம் பண்ணி வச்சிருக்க பிளவுஸ? உன்கிட்ட கொண்டாந்து கொண்டாந்து கொடுத்து ஒத்த பிளவுஸ் உருப்படியா தச்சிருக்கியா? ஒரு வாரமா கொண்டுகிட்டு வர்றேன், ஒரு உருப்படி ஆகலையா? நீ எதுக்கு என் மிஷினை போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற? மிஷினை விட்டுவிட்டு கூலி வேலைக்கு போய் என்கிட்ட.
ஏமா, இது பரம்பரை தொழில்மா.
அவங்க பேரெல்லாம் எடுக்கிறதுக்கு நீ தையக்காரன்னு வந்து உட்காந்துக்கிட்டியா? என்னையா இது? என்ன ஒரு பிளவுஸே நாசம் பண்ண, அதுக்கு துணி எடுத்து தைச்சியே, ரெண்டு துணி ஒரே மாதிரியா இருக்கு, இது ஒரு கலர்ல இருக்கு, இது ஒரு கலர்ல இருக்கு. இப்படி நான் சேலைக்கு கட்டிக்கிட்டு போனா மேட்சா இருக்குமாயா? மேட்சா இருக்குமா? சேலை ஒரு கலர்ல இருக்கு, ஜாக்கெட் ஒரு கலர்ல இருக்கு, எப்படி பொருந்தும்?
ஏமா, இந்த மாதிரி எல்லாம் பொருத்தம் பார்த்தா எப்படிமா? ஏமா, உங்க வாழ்க்கையே எடுத்துக்கங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க? கொஞ்சம் டம்மியா இருக்கிறீங்க. உங்க வீட்டுக்கார் சும்மா அமுல் பேபி மாதிரி இருக்காருல்ல, அது மாதிரி ஒத்து போகலையா? அப்படி நினைச்சுக்க வேண்டியது. மூத்த புள்ள கருப்பாவும் இளைய புள்ள சிவப்பாவும் பிறந்தா நம்ம வளர்க்கறது இல்லையா? அப்படி நினைச்சு வளர்க்க வேண்டியதானம்மா.
யோ, அது விதி, இது சதி. நீ பண்ணுன சதிக்கு விதியோட சேராத.
ஐயோ,
இது என்னையா என்னையா நீ தச்சு வச்சிருக்கிற? வயித்த எரியுதியா?
தண்ணி கொண்டுருவாமா? ஏமா, போனதெல்லாம் போட்டோம், இப்ப என்னமா உங்க பிரச்சனை?
இடுப்பு புடிக்குதியா?
வாயுவா இருக்குமோ? டாக்டர் பாத்தீங்களா?
ஜாக்கெட்ல புடிக்குதியா?
ஜாக்கெட்லயா பிடிக்குது? அப்படி பிடிக்க வாய்ப்பு இல்லையே, லூசா தானே தச்சிருந்தேன், எப்படி பிடிக்குது?
கட்டிங்கே சரியில்லையா?
ஆமாமா, டாஸ்மாக்ல நேத்து போய் சரக்கு அடிச்சேன். இம்புட்டூனு சரக்குக்கு எவ்வளவு தண்ணியை ஊத்தி கையில கொடுத்துட்டேன். சரக்கே சரியில்லை. ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்களும் அடிப்பீங்களோ?
ஐயோ, இந்த பாரு, பொறுமையை ரொம்ப சோதிச்சுக்கிட்டு இருக்காத. எனக்கு பிரஷர் இருக்குன்னு வேற டாக்டர் சொல்லியிருக்காரு. என் பிரஷரை ஏத்துறாத. பிளவுஸ் கட்டிங்க பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எந்த கட்டிங்க பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
பிளவுஸ் கட்டிங்க நான் என்னென்னமோ நினைச்சிட்டு நமக்கு ஏன் புத்தி அங்க போகுது. சரி, வேற என்னமா பிரச்சனை இருக்குது?
கையி ஒரு கை இங்க வச்சிருக்க, ஒரு கை இங்க வச்சிருக்க, கைய கூட உருப்படியா தைக்க தெரியலையா உனக்கு?
ஏமா நீங்க ஏதாவது சொன்னீங்க ஜாக்கெட் தைக்கிறது புது மாதிரியாவும் இருக்கணும் பழைய மாதிரியாவும் இருக்கணும்னு சொன்னீங்களா இல்லையா? அதே பழைய மாதிரி ஜாக்கெட் வச்சு ஒரு கை தச்சேன், புது லேட்டஸ்ட் மாடல் ஏத்தி வச்சு ஒரு கை தச்சேன்.
நீ ஆராய்ச்சி பண்றதுக்கு என் பிளவுஸ் தான் கிடைச்சிச்சாயா? என் பிளவுஸ் தான் கிடைச்சு. உனக்கு உண்மையில தைக்க தெரியுமா தைக்க தெரியாதாயா?
தைக்க தெரியுமா? நாங்க தான் பரம்பரை தையக்காரகமா.
அதுதான் பார்த்தேன், கழுத்தை வச்சிருக்கல எப்படி வாசப்படி அகலமா, அது வேற கலந்துக்கிட்டு போகுது. எங்க போட்டா இங்க விழுகுதியா?
ஏமா அதுக்கு தானே ரெண்டு கயிறு வச்சு கொடுத்துருக்கேன், டக்குன்னு இழுத்து பிடிச்சு கட்டிக்க வேண்டியதானே.
ஏய்யா, கழுத்து லூசா போனதா இழுத்து கட்டுறதுக்கு தான் கயிறு. ஆனா நான் ஜாக்கெட் வாங்க வரும்போது நீ என்ன சொன்ன? புது மாடலு ட்ரெண்டிங்கு நாடா வைக்கிறதுன்னு சொல்றேன்.
என்ன சொன்ன?
நீங்க லூசா வெட்டிப்புட்டு அதை மறைக்கிறதுக்கு இந்த ட்ரெண்டிங்க்கு இந்த நாடாவை காமிச்சுக்கிறீங்க.
அப்படி இல்லம்மா, ஒருத்தவங்க திடீர்னு இழப்பாக திடீர்னு குண்டாவாக, அதனால லூசா இருக்கும்போது டைட் பண்ணிக்கட்டுமே, டைட்டா இருக்கும்போது லூஸ் பண்ணிக்கட்டுமே இந்த கயிறை வச்சு கொடுக்குறோம்.
ஆஹா.
என்ன பண்ண, எப்படியோ என் பொழப்பு ஓடுது. இப்ப என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்களோ தெரியல. இன்னைக்கு ஓசிட்டு தச்சுட்டு போறதுக்காக நம்ம வந்திருக்கோம் என்னமோ தெரியல. ஆமா அளக்குது.
என்னவா இருக்கும்?
இப்ப என்னமா உனக்கு பண்ணணும்? லூசா இருக்கிறதெல்லாம் டைட் ஆக்கணும், டைட்டா இருக்கிறதெல்லாம் லூஸ் ஆக்கணும்.
ஆமா,
அப்படித்தானே? விடுங்க.
கொக்கி, உனக்கு கொக்கி போட தெரியுதாயா?
ஆமாம்மா, நானும் 4 வருஷமா கொக்கி போடுறேன். இந்த எழுத்த விட்டுறாதான் நமக்கு சிக்கவே மாட்டேங்கிறா. விநாயகர் தான் சிக்கிட்டா போல இருக்கு.
நான் ஜாக்கெட்ல இருக்க கொக்கிய சொன்னேன். ஒரு கொக்கி இந்த இருந்தா இது மாட்டுறது தள்ளி இருக்குது. நேருக்கு நேரா வச்சா தானே மாட்ட முடியும். ஒண்ணு மேல ஒண்ணு கீழ இருந்தா நான் எப்படியா மாட்டுவேன்?
ஏம்மா எல்லாத்துலயும் குறை சொன்னா எப்படிமா?
நீ குறையா தச்சா குறைய தானே சொல்ல முடியும். நீ கரெக்டா தச்சா ஏன் கரெக்டா சொல்றா? தையக்கூலி மட்டும் கரெக்டா வாங்கணுங்கிற.
அந்த ஆக்களை கரெக்டா கொடுத்துட்டாலும் இருமா உனக்கு எல்லாத்தையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி தச்சு தந்துடுறேன், இருமா நூலை கோர்த்துக்கிறேன்.
நீ தச்சு தராம இந்த இடத்த விட்டு நகல மாட்டையா? அப்படி சரிப்பட்டு வர்றேன்னா புது துணி எடுத்து நீ தச்சு தர்ற.
ஏமா இதே மாதிரி ஒரு 10-20 துணியை வாங்கி வாங்கி வீட்டுல அலமாரியில அடுக்கி வச்சிடலான்னு முடிவே பண்ணிட்டு வந்திருக்கிறீங்களா?
நீ உன்னையே உருப்படியா தச்சு தரலையே, உன்னை நாஸ்தி பண்ணி இன்னொன்னு தச்சா அதை இப்படி கெடுத்துக்கிட்டு இருக்கியே.
கோர்த்துற முடியுமா? நம்ம வேற எதிர்த்தாப்புல பாத்துக்கிட்டே இருக்குது. இருங்க கொஞ்சம் லேட் ஆகும்.
கோரு கோருங்க கோருங்க கோருங்க. கொடுத்தாச்சு, அப்புறம் எப்படி இருந்து வாங்கிட்டு தானே போகணும். 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, இருந்து வாங்கிட்டு போறேன். ஆனா எனக்கு தச்சது சரி, இனி அடுத்தவங்கள்ட்ட எல்லாம் அப்படி தைக்காதீங்க. கோருங்க கோருங்க. ஏங்க ஊசி இந்த பக்கம் இருக்கு, நீங்க எந்த பக்கம் கோர்க்குறீங்க?
அட இருங்கம்மா, வந்துருச்சுமா வந்துருச்சோம், பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஆமா, இந்த மாதிரியா வயசு பிள்ளைங்க பிளவுஸ் போட்டு பாத்திருக்கியா நீனு?
ஏம்மா கேக்குறீங்க? வயசு பிள்ளைக்கு போயிட்டீங்க, வயசானவங்க போட்டு போனதை பார்த்ததுக்கே கண்ணை குத்திக்கு எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
இந்த பாரு, நானா இருந்தா கண்ணை தோண்டி கையில கொடுத்திருப்பேன். என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? என்ன குருட்டுத்தனமா போய்கிட்டு இருக்க உன் புத்தி எல்லாம்? ஆ? நான் வயசானவங்களுக்கு முண்டா பனியன் தைக்க மாதிரி தச்சு வச்சிருக்கேன். நச்சுன்னு இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். லூஸ் கட்டிங் இல்லாம நச்சுன்னு கை கால் கிட்ட எல்லாம் லூஸ் இல்லாம கிராஸ் கட்டிங் வச்சு நல்லா நச்சுன்னு தைக்கணும்.
ஏமா நச்சு நச்சுன்னு தைக்கணும்னா ஆளுக்கு தக்கனதாம தைக்க முடியும். வயசானவங்களுக்கு வயசானவங்க மாதிரி தைக்கணும், வயசு பிள்ளைகளுக்கு வயசு பிள்ளை தைக்கிற மாதிரி தைக்கணும் இல்லம்மா.
அதுக்கு வயசானவங்களுக்கு நீ தச்சா பரவாயில்லையா? இளவட்ட பிள்ளைக்கு நீ தச்சுக்கிட்டு இருக்க, என்ன வயசா இருந்துச்சுன்னு யாராவது சொல்லுவாங்களா?
சொல்ல மாட்டாங்களோ? உன்னை வயசானவங்கன்னு சொல்லலாட்டி இந்த உலகம் நம்புமா? இருமா, அப்போ ஓசியில தைக்கணும்னு நம்ம தலையில எழுதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும்? கடை டெய்லர்காரன் அப்படி தினமும் சம்பாதிக்கிறான்.
அவன் நல்லா தைக்கிறான்.
ஆமா ஆமா, பல்லு இருக்கவே பக்கோடாதிங்கிறான். நம்மளால என்ன பண்ண முடியும்?
அடுத்தவங்களை பார்த்து எங்கடியா மடக்கிட்டு இருக்க? ஏன் கூறு
இருமா, ஒரு பொசிஷனுக்கு வந்துக்கிறேன். சரி.
யோ யோ, இடுப்பு புடிக்குதுன்னு சொன்னியா, மறுபடியும் புடிக்க போற நீனு?
இருமா, புடிக்கலமா, கொஞ்சம் லூசா தச்சிட்டு இதை பிரிச்சு விடணுமா? எந்த அளவை பாத்துக்குவோம்.
A few minutes later.
எண்ணிக்கை சரியில்லையா?
ஏமா இந்த பாட்டுக்கு என்னமா குறை? நல்லா ஹம்மிங் தானே.
யோ, வாயில நல்லா வந்துட போகுது.
ஏமா அந்த பக்கம் போய் எடுமா, நீ பாட்டுக்கு இங்க அசிங்கப்படுத்திடாத. என் பொண்டாட்டி காலையில தான் வீட்டை மாப்பு போட்டு தொடச்சிட்டு போனா.
பிளவுஸ்ல இருக்க எம்பிக்கு சொல்றேன்.
பிளவுஸ் எம்மியா?
ஏன் அப்படி இதை கடுப்பேத்திக்கிட்டு இருக்க? டாக்டர் சொல்லியிருக்காரு உங்களுக்கு ஹை பிரஷர் இருக்கு, யாரையாவது வெட்டி போட போறீங்க, வெளியே போகாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. சூதானமா இருந்து தச்சுக்க.
ஏமா வெளியில வந்திருக்க கூடாது இல்லம்மா, நீங்க எங்க வீட்டுல இருந்திருக்க வேண்டியதானே. டாக்டர் இம்புட்டு தூரம் சொல்லியிருக்காருல்ல.
நான் என்ன பிளவுஸுக்கு இப்படி கடுப்பேத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கேன்? என் பிரஷரை தைய வடக்கு நான் போறதுக்கு மாத்திரையை போட்டுக்கிட்டு வந்திருக்கணும். ஏ தையா வேகமா
தச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், இந்த துணி மூவ் ஆகவே மாட்டேங்குதே. துணி கூட நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது. சரி, என்ன
ஏ லூசு, பெல்ட்ட போடு.
பெல்ட்? ஏமா வேட்டிக்கெல்லாம் யாராச்சும் பெல்ட் போடுவாங்களா? நான் பேண்ட்டுக்கு மட்டும்தான் பெல்ட்ட போடுவேன்.
அட கூறு கட்ட மனுஷா, மிஷின் பெல்ட் அந்து போய் கிடக்குது பாரு, இங்க பாரு.
அந்த போச்சா? யார் அந்தது? எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே. பெல்ட் வந்துருச்சுமா? இன்னைக்கு லீவா இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வரைக்கும் தைக்கிறதுக்கு.
யோ, நீ தச்சு குடுக்குற தையலுக்கு உன்கிட்ட 4 வட்டம் வருவாங்களா? சன்ன தூரமா இருக்கு, இந்த வெயில்ல நடந்து நடந்து வந்து உருப்படியா ஒரு பிளவுஸ் தைக்க தெரிஞ்சிருக்கா? நீ எல்லாம் எதுக்கு மிஷின் வச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தைக்க கொடுத்த பாரு, ஏன் புத்தி எது நிக்கணும். நீ அங்காளி பங்காளி யாரையுமே இங்க தைக்க கொடுக்க விடாத அளவுக்கு வச்சுக்கிறேன். தையல் வச்சிருக்க பாரு, தையல் தையல் எனக்கு.
ஏமா ஏமா ஏமா, இது வேற விட்டு ஜாக்கெட்டுமா, நீ பாட்டுக்கு ஓன் ஜாக்கெட் மட்டும் எடுத்துட்டு போமா.
தையல் வச்சுக்க, தையல் தையல்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.